இங்க அப்பப்ப அங்கங்க தீ பத்துமே, ஓராபத்தில் அவன் பேர் காப்பாத்துமே. அந்தேரி புலி பேரச் சொன்னா அது நெஞ்சில டாங் டாங் டாங். ராஜு பாய் ஒன்ன கண்ணால பார்த்தாலே டாங் டாங் டாங்.
Raju பாய்,
ராஜு பாய் வந்து முன்னால நின்னா.
ராஜு பாய், பம்பை கா பச்சா, பம்பை கா கிங். அதாவது உண்மையான பேன் இண்டியான்னு இப்போ சொல்கிறாங்களே, ஒரு பேன் இண்டியா படத்துக்கு தேவையான மாஸ் டயலாக் எல்லாமே இந்த படத்தில் இருக்கும். அஞ்சான் ராஜு பாய். இந்த படத்தில் வந்து அஞ்சான்ங்கிற பேரை விட்டுட்டு கூட ராக்கி பாய், சரி ராஜு பாய்னு பேர் வச்சிருந்தோம். அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் ஒரு பேன் இண்டியா லெவலுக்கு தேவையான மாஸ் டயலாக், பேன் இண்டியா மூவிக்கு தேவையான அனைத்து விதமான பில்டப்ஸ், பாஜு பாய் அந்த பில்டப்ஸு, அந்த சீனு எல்லாமே பிஜிஎம் யுவன் கிங் அப்படின்னு கூட சொல்லலாம். பயங்கரமாக இருக்கும். இந்த படம் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த படத்துக்கு டீசர் ட்ரைலருக்கு நான் எந்த படத்துக்கான முட்டு கொடுப்பேன், நான் வந்து நின்று பாருடா போட்டிக்குன்னு. ஏன்னா இந்த படத்தில் டைலாகு ராஜு பாய் வந்து நின்னாலே done done bang bang bang. So Raju bhai hype hype, அந்த கேரக்டரோட ஹைப் இருக்குல்ல, வேற லெவலுக்கு இருக்கும் படம். ராஜு பாய், மும்பை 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 பாய், ராஜு பாய், ராஜு பாய். ஸோ படம் அஞ்சான் படம் பார்த்தாச்சு. அதாவது ஒரு சிலர் ஆடியன்ஸ் இருப்பாங்க, அந்த ஆடியன்ஸுக்கு வந்து சில படம் பிடிக்கும். அந்த படம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மற்றவங்களுக்கு என்னடா இது எப்படி உனக்கு பிடிக்குதுன்னா நீங்கள் கேட்கலாம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. உனக்கு பிடிக்கிற படம் எனக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு பிடிக்கணும் படம் உனக்கு பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் மயிருன்னு சொல்லிட்டு அஞ்சான் படத்தை பார்த்து வாய இந்த மாதிரி பல நாட்கள் நான் குச்சி வச்சு சுற்றி இருக்கேன். பல நாள் அந்த பிளாக் சட்டையை போட்டு போயிட்டு எப்படா ராஜீவ் பாய் மாதிரி இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கேன். நான் ஸ்கூலில் நின்றுருக்கேன். அந்த மெமரிஸ் இன்னும் எனக்கு இருக்கு. அதே மாதிரி கண்ணாடி, அதே மாதிரி சட்டை, அதே மாதிரி குச்சி, முழுசா ராஜு பாயா மாறி இருக்கீங்களா? யாராவது மாறி இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் மாறி இருக்கேன் முழுசா ராஜு பாயா மாறி. பேங் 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 ராஜு பாய் வந்து முன்னால நின்னாலே பேங் பேங் பேங். சந்துரு ராஜு பாய் சந்துரு. அதாவது இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சப்ஜெக்ட் வச்சு ஒரு படம் பண்ணணும், ஒரு கதை எழுதணும்னா கூட ஒரு கேரக்டர் இப்படி வச்சு எழுதணும்டா. ராஜு பாய் சந்துரு இப்படி இருப்பாங்க, பிக்க முடியல பிக்க முடியல அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பாண்டில் இன்னும் இந்த படத்தெல்லாம் வர்றா திறமையாடா, கதையே தேவைடா. பட் டன் டன் பேங் ராஜு பாய் வந்து முன்னால நின்னாலே bang bang bang. So one of the இப்போ மேபி ரீரிலீஸில் பார்க்குற உங்களுக்கு எத்தனை படத்துக்கு இந்த படம் பிடிக்கும்னு தெரியல. ஆனால் அஞ்சாம் நாள் அப்பயே பிடிக்கும்டா. கதையில வேணா சொதப்பல் இருக்குமே ஒழிஞ்சு மாசு சீனுக்கு எங்கேயுமே சொதப்பல் இருக்காது. ஏன்னா பேங் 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 ராஜு பாய் வந்து நின்னாலே பேங் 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 சந்துருங்கிற கேரக்டர் ஸோ பயங்கரமாக இருக்கும். ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப் கேரக்டர் சந்துரு ராஜு பாய் ரெண்டு பேத்துக்கும் நடுவில் தான் Sam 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 Sam. So நமக்கு வந்து இந்த படத்தில் சாமை பார்த்துட்டு சாமோட க்ரஷ் ஆனவங்களாம் பாதி பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு இதில் க்யூட்னஸ் ஓவர்லோடாக இருக்கும் சாமோட. ஸோ அது ஏன் இந்த படத்தை இப்போ பார்த்தாலுமே சில சீனெல்லாம் கட் பண்ணிட்டு அந்த படத்தில் ஒரு பல பாதி சீனுக்கு மேலே நூறு வாட்டி பார்த்தாலும் எனக்கெல்லாம் சலிக்கவே சலிக்காதுடா. ஏன்னா அந்த ஏக் தோ தீன் சார் பாட்டே நான் ஒரு ஆயிரம் வாட்டி கேட்டிருப்பேன் சீரியஸாக. ஸோ அந்த காதல் ஆசை யாரே விட்டதோ அந்த சாங்காக இருக்கட்டும். ஸோ இதில் வந்து ராஜு பாய் அந்த கேரக்டர் இருக்குல்ல, அதோட அவுட்ஃபிட்டாக இருக்கட்டும், அந்த கேரக்டரோட ஃபேஸ் கட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சூர்யாவை பார்க்கும்போது தக்காளி யாரா அவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உண்மையுமே பயங்கரமாக ஒரு கேரக்டர் ஆர்க்குன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு கேரக்டர் வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, அதில் வந்து சூர்யா சாரோட கண்ணு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃப்ரேமு கண்ணு வந்து மாசாக இருக்கும். இப்போ இந்த கேஜிஎஃப்ல ராக்கி பாய்ன்னு சொல்கிற மாதிரி அந்த கேரக்டர் ஆர்க் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும், நோ ப்ராப்ளம். பட் கதை தான் நமக்கு ஏற்றுக்க முடியாது. பட் இன்னும் அது ஒரு எப்படின்னா சாட்டிஸ்ஃபைடான, எனக்கு இவ்வளோ பில்டப் பண்ணிட்டு லாஸ்ட்டில் ஒரு மொக்கையாக முடிச்ச மாதிரி இருக்கும். அந்த அளவில் இந்த கதை பெருசாக இல்லைனாலும் பேங் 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 ராஜு பாய் வந்து நின்னாலே பேங் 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 தான் பேங் பேங் தான் ராஜு பாய்னாலே. எனக்கு இந்த ராஜு பாய்ங்கிற பேர், இந்த பேருக்காகவே இந்த படத்தை வந்து பிடிக்கும். பயங்கரமாக பயங்கரமாக இருக்கும் அவர் ராஜு பாய் வந்து நின்னாலே. ஆனால் எனக்கு இதில் என்ன அது ஒரு சின்ன கேண்டா இருக்குன்னா, ராஜுபாய் யாருன்னு ராஜுபாய் கிட்டே ஒன்றரை மணி படம் ஸ்டார்டிங்கில் கதை எடுப்பேன், நீ தாண்டா ராஜுபாய்னு அவர் ஸ்டோரி கேட்டு அவரே மெய்சிலேருந்து போவார். பட் இருந்தாலும் அந்த ஏன் இந்த படம் உங்க யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பேங் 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 இந்த படத்துல இருந்து one of few mass dialogue by our Wilson Ajith Vijay.
சின்னதாக வேட்டு சதம் கெட்டதுக்கு பறந்து போகிற புறான்னு நினச்சியா, சின்ன நிதானமாக இறந்துக்கிட்டு போகிற கழுகுடா கழுகுடா. ஆஹா. ஸோ அந்த ஒரு டைலாக் இருக்கணும். அதாவது வந்து மாஸ் டைலாக். சின்னதாக ஒரு வேட்டு சத்தம் கேட்டோன்னே பறந்து போயிட்டு இருக்கிற புறான்னு நினச்சியா, நின்று நிதானமாக கழுகை தூக்கிட்டு போகிற, சரி நின்று நிதானமாக இறைய தூக்கிட்டு போகிற கழுகுடா. நீ சாகணும்னாலும் நான் சாகணும்னாலும் நான் தான் முடிவு பண்ணணும், நீ சாகணும்னாலும் நான் தான் முடிவு பண்ணணும். ராஜு பாய்டா. அந்த பண்ணிய கிட்ட போய் சிங்கத்தை பத்தி கேட்டு என்ன தெரியும்? பேங் பேங் பேங். ராஜு பாய் வந்து நின்னாலே பேங் பேங் பேங். சரியான டைலாக். இப்போ இது வந்து யாரோ பத்து பேர் அடிச்சுட்டு டவுன் ஆன இல்லடா, நான் நான் அடிச்ச பத்து பேரும் டவுனுடா. ஈக்குவல்ரா, ஏ ஈக்குவல்ரா. நான் சாகணும்னாலும் நான் தான் முடிவு பண்ணணும், நீ சாகணும்னாலும் நான் தான் முடிவு பண்ணணும். Bang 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 Raju bhai. So படத்தோட டேர்னிங் பாயிண்ட்டு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ராஜு பாய் சந்துரு இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த பம்பாயே ரோல் பண்ணலாம். மும்பை யாருடா? ராஜு பாய் தான். Bang bang bang. So turning point, படத்தோட டேர்னிங் பாயிண்ட் உங்கள் ரெண்டு பேரையும் பண்ணி சுடுற மாதிரி சுட்டு கொண்டுவேன். அப்படியா? கொல்றா பார்ப்போம், கொல்றா பார்ப்போம். ராஜு பாய், ராஜு பாய்டா, கொல்றா. அஞ்சான் படத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாஸ் சீன், மாஸ் டைலாக் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு டைலாக்ல வர எல்லாமே மாஸாக தான் இருக்கும். என்ன ராஜு பாய்.